அம்மா கிம்பிளி கிடுக்கே விட்டுட்டு என்ன மூலையில உட்காந்துட்டீங்க அதெல்லாம் உங்களை மாதிரி பெரியவாருக்கு போட்டிருக்கு நீங்க அனுபவிங்க அத பார்த்து நாங்க ஆனந்தப்படுறோம் கிடுக்க பாரு உங்க செருப்ப வைக்கிறது மூளை இருக்கா இல்ல அங்க வைப்போமா பின்ன தானா நடந்து வந்தது

என்ன சு இருக்கையாயோ ஐயோ ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி சாந்திகி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி சாந்திகே ஒன்று இரண்டானால் நீங்களும் ஜெயித்தது போல்தான் நானும் ஜெயித்தது போல்தான் தான் நன்றாக சொன்னாய் ஆமா என்ன துரியோதனா என்ன இருக்கிறது அந்த பெண் வச்சலாவை பார்த்த பிறகு எனக்கு ஒன்றுமே புரியவில்லை இந்த கல்யாணத்தை நிறுத்திவிட்டு போய்விடலாம் என்று நினைக்கிறேன் அதுதான் அம்மா அந்த கிருஷ்ணனின் மாயை இப்படி நமக்கு நாமே அதிருப்தி அடைந்து கல்யாணத்தை வெறுத்து விட்டு போக வேண்டும் என்றுதா வஸ்தரா மூலமாக இந்த நாடகத்தை நடத்தி இருக்கிறார் அவன் மாயையில் நாமா வீழ்வது அந்த மூன்று முடிச்சும் விழட்டும் பிறகெல்லாம் சரியாய் போய்விடும் புரிந்ததா தாயே அங்கே மூன்று முடிச்சும் விழும் முகூர்த்தத்திலேயே இங்கேயும் மூன்று முடிச்சும் விழ வேண்டும் என்பது ஸ்ரீகிருஷ்ண பகவான்கே சரி அண்ணா இங்கே இல்லாமல சந்தேகம் வேண்டாம் தாயே அவர் எங்கும் இருப்பார் இருப்பார் அங்கும் நிறைந்திருப்பார் இனி நான் சென்று அந்த கல்யாணத்தை சர்வ மங்களமாக முடித்து வைத்து ஆசி கூறும் வேளையில் பலராம தேவரைய பந்து வர்க்கத்துடன் இங்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன் நமது ஆசிரமத்தை புனிதப்படுத்துகிறேன் தாயே அப்படியே செய்யடா என் அருமை மகனே நான் ஆனந்தப்படுகிறேன் நமோ கிருஷ்ணா நமோ நமக கல்யாண சம்பவமே ஆனந்த ஆனந்த ஆனந்தமே எங்கள் பத்தலாவும் மணமகள் ஆனந்த ஆனந்த ஆனந்தமே எங்கள் அபிமந்தும் மன மகள் ஆனாரே எங்கள் பத்தலாவும் மணமகளானே

நினைத்துக் கொள் யார் எது நினைத்தால் எனக்கு என்ன நான் கல்யாணமா பிள்ளை பெண்ணை பார்க்க எனக்கு உரிமை உண்டு தாத்தா இந்த திரை எடுக்க சொல்லுங்கள் தம்பதிகளுக்கு இடையே தடை உத்தரவு போட்டது போல திரை எடுக்க சொல்லுங்கள் செல்வகுமார் என்ன சொல்லுகிறான் ஒன்றுமில்லை எங்கள் பழக்க வழக்கத்தில் இவ்வளவு நேரம் திரையால் மறைப்பதில்லை ஆச்சாரத்தை கடைபிடிப்பதே நியாயம் என்று நினைக்கிறேன் அவர்கள் இஷ்டப்படியே நடக்கட்டும் அதை சொல்லுகிறேன் நான் எப்போதோ சொன்னேன் செல்வகுமாரன் தந்தையை மிஞ்சிய தனியல் என்று கிருஷ்ணன் படும் அவஸ்தையை பார்த்தால் இருக்கிறது இப்பொழுது என்ன நடந்து விட்டது இன்னும் நடக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது காரியங்கள் எல்லாம் வெண்ணியமாக நடக்கட்டும் முதலில் மணமக்களின் பாத கிரகணமும் பிறகு பாணி கிரகணமும் நடக்க வேண்டும் கிரகணம் நமது சம்பிரதாயப்படி மணமகளின் இடதுகால் தங்களது வலதுகால் மெதிக்க வேண்டும் குழந்தை இப்படி வெட்கப்படக்கூடாது தாங்களும் மிதிக்க வேண்டும் ஆரிய கோபம் வந்துவிட்டால் கோபமா நமக்கு எந்த விதமான ஆட்சேபனை கிடையாது தாராளமாக மிதிக்கலாம் மனமகள் தங்கள் காலை மிதிக்க வேண்டும் நம் தானே மிதிக்கட்டுமே தாராளமாய் மிதிக்கட்டுமே மிதித்து கொன்று விட்டாயே அப்போது ஆரி புத்திரர் மாத்திரம் மிதிக்கலாமா சர்மா சாஸ்திரி இனி ஆமாமா காரத்தை கொடுக்க சொல்லுங்கள் உங்களுக்கு புரோகிதம் கூட பிரமாதமாக தெரியும் போல இருக்கிறதே தெரியும் தெரியும்

இந்த காலத்து பிள்ளைகளே இப்படித்தான் அண்ணா அப்பா லக்கணகுமாரா வத்தலா பயப்படுகிறாள் இந்த சடங்குகள் எல்லாம் கொஞ்சம் நிதானத்துடன் நடக்கட்டும் இரண்டால் வீரபத்தனி ஆவது எப்படி சர்மா சாஸ்திரி ஆகட்டும் நம் குமாரன் சொல்லி சாஸ்திரி இந்த அச்சனையை மனமகள் சிரசில் வைக்க வேண்டும் எல்லாம் எனக்கு தெரியும் என்னப்பா இது தந்தையே அது கல்யாண பெண்ண கருங்குரங்கு குரங்கு இது என்ன விளையாட்டு இவ்வளவு அழகான பெண்ணை എന്ന് പുറങ്ങുല്ലേ ഉം സരസ്വത്രുക്ക് ഇതാണ് സമയം വന്ദേ ബൃഹസ്പതിയത